அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை பட்டு மனசு. வாங்க கதைக்கு போகலாம். மழை வரும் போல தெரிந்தது. வானத்தில் மின்னலின் அட்டகாசம். அடிக்கொரு தடவை இடி சப்தம் மேகக்கூட்டத்தில் மழை நீரை உலுக்கிவிட பார்த்தது. லேசான தூறல் ஆரம்பமாகிவிட்டது. மழை போக போக வலுத்துவிடும் போல தெரிந்தது. அண்ணாந்து பார்த்துவிட்டு ஆயாசத்துடன் பெருமூச்சு விட ஆரம்பித்தான் ராமானுஜம். நாசமா போன மழை பொழப்ப கெடுத்துக்கிட்டு என்று சலித்தும் கொண்டான். அது அவனுக்கு அருகில் நிற்கும் கெங்கம்மாள் காதிலும் விழுந்திருக்க வேண்டும். டேய், ஏண்டா மழையை போய் திட்டுற? ஊரே தண்ணி கிடைக்காம நாறிக்கிட்டு இருக்கு. தண்ணிக்காக தமிழும் கன்னடமும் சண்டை வேற போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல மழை வந்தா சந்தோஷப்படுறதை விட்டுட்டு சபிக்கிறையே என்று எகிறுதலான கோபத்துடன் காட்டமாகவே கத்தினாள் அவள். அட ஏன் அத்தை நீ வேற, நம்ம பொழப்புக்கு மழை எவ்வளோ இடைஞ்சல்னு தெரிஞ்சுமா இப்படி பேசுற? அவளை பார்த்து திருப்பி கேட்டான். பெரிய இடைஞ்சல், இன்னைக்கு பொழப்பு போனா நாளைக்கு சேர்த்து உழைச்சிட்டு போயிடலாம். ஆனா மழை அப்படி இல்லை, அது பருவத்துக்கு பெய்யலைன்னா ததிங்கினத்தம் போடணும், ஞாபகத்தில் வச்சுக்கோ. பேச்சுக்கு பேச்சு என்று இருவர் குரலும் வலுத்து கொண்டே போன மாதிரி மழையும் வழுக்க ஆரம்பித்து விட்டது. அதுவரை வீதியில் நின்று வாதம் செய்த இருவரும் உடனடியாக அருகில் உள்ள ஓட்டு வீட்டு கூரையின் முன்பு நின்ற திண்ணை சரிவை அண்டி நின்று கொண்டார்கள். வீட்டின் உள்ளே ராஜம் தறி நெய்து கொண்டிருந்தாள். எட்டி பார்த்தபோது அவள் தறி மேடையில் அவள் கைவண்ணத்தில் நூல் வேட்டி ஒன்று வளர்ந்து கொண்டிருந்தது. பேசாம நானும் நூல் வேட்டி தறியே போட்டிருக்கலாம். பவிசா பட்டு நெய்கிறேன்னு பட்டு தறிய பூட்டிப்புட்டு இப்ப முணுக்குன்னு மழை பெஞ்சா கூட என்னால அதை நெய்ய முடியல. 4 நாளா இதே ரோதனை. அவன் குரல் ராஜத்தை எட்டியிருக்க வேண்டும். திரும்பி பார்த்தாள். உள்ளே அழைத்தாள். அவனை சற்று பொறாமையோடு பார்த்தாள். ஏ ராஜா அப்படி பார்க்குற? உனக்கு என்ன, நீ பட்டு நெய்கிறவன், என்ன மாதிரி கொண்டி நூல் இல்லையே. பெரிய பட்டு, மழை காத்துன்னா தொழில் செய்ய முடியலையே. ஏன் என்ன தெரியாத மாதிரி கேட்குற? காத்து ஜில்லுட்டு போனா பட்டு நூல் ஒட்டிக்கிட்டு பிரிஞ்சு கொடுக்காம பட்டு பட்டுன்னு அருந்து போகும், தெரியாதா உனக்கு?
முன்ன பின்ன பட்டு நெஞ்சிருந்தாதானே தெரியும். என்ன ராஜம், பெரிய பட்டு உசுர் போகுது. கூலி நிறைய கிடைக்கும்னு ஆசைப்பட்டு தெரியாத்தனமா அதை தொட்டுட்டேன். பார்த்து பார்த்து நெய்ய வேண்டியதா இருக்கு. துளி அழுக்குப்பட்டாலும் அவ்வளவுதான். நாராயண முதலாளி சவிட்டு எடுத்துடுவாரு. அவர் ஏன் சவட்டணும்? அவர் தானே பட்டு நூலு கோரா ஜரிகை எல்லாம் வாங்க பணம் தந்தவரு. ரொம்ப பணம் ஆணுச்சோ? இல்லையா பின்ன? ஓன் தறிக்கு 500 செலவானா ஏன் தறிக்கு 8000. அடேங்கப்பா. ஆமா, எத்தனை புடவை? 3. 3 புடவையும் ஒரே மாதிரி புட்டா பார்டரோட இருக்கும். ராமர் கலர். உனக்கு எவ்வளவு கூலி? ஒரு புடவைக்கு 400 ரூபா. இந்த 400 ரூபாய்க்கு நான் 15 நாள் சாக வேண்டியதா இருக்கு. போக போக ஒரு வாரத்துக்கு ஒரு புடவை நெய்ய மாட்டியா என்ன? காஞ்சிபுரத்துல 2 நாளைக்கு ஒரு புடவை நெய்யறவன் இருக்கான். நம்ம ஊர் கிளைமேட் ரொம்ப மோசம் ராஜம். இருவரும் பேசுவதை கங்கம்மாள் கன்னத்தில் கை வைத்தபடி கேட்டுக்கொண்டிருந்தாள். மழையோ விடுவதாக தெரியவில்லை. ராமானுஜத்தையே ஊன்றி பார்க்கிறாள். 50 வயதை தொட்டுவிட்டவன். கல்யாண வயதில் பெண் ஒருத்தி இருக்கிறாள். பத்மாவதி என்றால் போதும், அந்த திருச்சானூர் பத்மாவதி போல துள்ளி கொண்டுதான் வருவாள். என்ன பாட்டி என்று நைச்சியமாக விசாரிப்பாள். ராமானுஜத்தின் உடல் பொருள் ஆவி எல்லாமே அவள்தான். அவளுக்காகத்தான் இந்த வயதிலும் இப்படி பட்டுத்தறி நூல் தறி என்று அல்லாடி கொண்டிருக்கிறான் ராமானுஜம். மனைவியை காச நோய்க்கு எழுதி கொடுத்து விட்டவன். வீட்டு வேலை எல்லாமே பத்மாவதிதான். அப்பன் தறிக்கு நூல் எடுத்து கெண்டை சுற்றி கொடுப்பதிலிருந்து வீடு கூட்டி சமைத்து துணி துவைத்து சகலமும் செய்வது வரை எல்லாம் பத்மாவதிதான். ராமானுஜம் சம்பாதிக்கும் அல்ப சொல்ப சம்பாத்தியத்திலும் மிச்சம் மீதி கண்டு காதுக்கு ஒரு தோடும் மூக்குக்கு ஒரு மூக்குத்தியும் செய்து கொண்டு விட்ட சாமர்த்தியசாலி அவள். கெங்கம்மாள் நினைப்பு பத்மாவதி வரை போய்விட்டு திரும்பின சமயம் லேசாக மழையும் இளைத்து விட்டிருந்தது. டேய் கிளம்புடா, மழை விட்டுருச்சு என்றபடி முனங்களுடன் நிமிர ஆரம்பித்தாள் கெங்கம்மாள். ஆமா, எங்க வந்தீங்க?
ராஜம் முதலிலேயே கேட்க வேண்டியதை இப்போதுதான் கேட்கிறாள். நாராயண முதலாளியை பார்க்கத்தான் இந்த தெருவுக்கு வந்தோம். அவரை காணோம், பஜாருக்கு போயிருக்காராம் என்றான் ராமானுஜம். வந்த இடத்துல தான் மழை பிடிச்சுக்குச்சு. உன் வீட்டில் நுழைஞ்சு இவன் பட்டோட புராணம் படிக்க ஆரம்பிச்சிட்டான் என்றாள் கெங்கம்மாள். ஆமா, பத்மாவதி நல்லா இருக்காளா? ராஜம் ஆவலாக கேட்கிறாள். ஏதோ அந்த பெண்ணால தான் இவன் குடும்பமே படுக்காம நடந்துட்டு இருக்கு என்றபடி வாசற் பக்கம் நடையிட ஆரம்பித்தாள் கெங்கம்மாள். அவளுக்கு கல்யாண ஏற்பாடு எதுவும் பண்ணலையா? ராஜத்தின் அந்த கேள்வி முன் ராமானுஜம் நெக்குருகி போகிறான். ஒரு நல்ல இடம் வந்திருக்கு, ஆனா கல்யாணத்தை எப்படி பண்றதுன்னு தான் தெரியல என்று பெருமூச்செறிகிறான். வீடு கட்டுறவங்களும் கல்யாணம் பண்றவங்களும் பணம் காசை கையில வச்சுக்கிட்டா இருக்காங்க. இறங்குங்க, தானா வரும். பத்மாவதி நல்ல பொண்ணு, காலகாலத்துல எல்லாம் நடந்தாதானே நல்லது. ராஜம் ஊக்கி விடுகிறாள். பார்ப்போம் என்று தலையாட்டியபடி கிளம்புகிறான் ராமானுஜம். வீதியில் மழை நீரின் கூதுகலமான பாய்ச்சல். மெல்ல அவனை பின்தொடர்கிறாள் கெங்கம்மாள். புருஷன் பிள்ளைக்குட்டி என்று ஒருவரும் இல்லாத அனாதரவான அவளுக்கு அண்ணன் மகன் ராமானுஜம் தான் எல்லாம். டேய், என் கழுத்து சங்கிலி பத்மாவுக்கு தாண்டா, கவலைப்படாம காரியத்துல இறங்கு. நாராயண முதலாளிய பார்த்து ஒரு பட்டு புடவைக்கு வழி பண்ணிக்கலாம்னு பார்த்தா அவரை காணோம் புலம்புகிறாள். ஆமா, நீ எல்லாம் பட்டு உடுத்தி தான் தாலி கட்டிக்கிட்டியா? பெரிய பட்டு அத்தை, நமக்கெல்லாம் நார்பட்டு போதும் அத்தை. ராமானுஜம் அப்படி சொல்லவும் வீடு வரவும் சரியாக இருந்தது. உள்ளே அதிசயமாக தறி நெய்யும் சப்தம். பத்மாவதி தான் நெய்து கொண்டிருந்தாள். அதிலும் பட்டு தறியை. பாவி மகளே அலறியபடி உள்ளே ஓடினான். தறியை விட்டு இறங்குடி, இது என்ன 5 ரூபா 10 ரூபா வேட்டி சமாச்சாரமா? எல்லாம் 1000 10,000 விஷயம், இறங்கு கீழே கத்தினான். அட ஏன்பா மிரட்டுற, நான் நல்லா தானே நெய்கிறேன் என்றபடி திமிசு மிதிப்பதை நிறுத்திவிட்டு அவனை பார்த்தாள். நீ நல்லா கிழிச்ச என்றபடி பட்டுப்பாவின் ஓட்டத்தை பார்வையிட்டான். ஆங்காங்கே இழைகள் அருந்து தற்கொலை பிணம் போல தொங்கிக் கொண்டிருந்தன.
அதை பார்க்க பதறியது ராமானுஜத்திற்கு. மூதேவி பாரு, மழை பெய்யும் போது நெஞ்சதால இழையெல்லாம் அருந்திருக்கிறத என்றபடி பதறத் தொடங்கினான். அவள் வாரி சுருட்டி கொண்டு எழுந்திருந்தாள். ஒரு வழியாக அனைத்தையும் சரி செய்வதற்குள் அவனுக்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. இதற்குள் பத்மாவதியும் உள்ளோடி போய் சுக்குமல்லி காப்பி போட்டு எடுத்து வந்தாள். அதை ரசித்து உறிஞ்சும் அப்பனை ஆசையாக பார்க்கிறாள். அப்பொழுது பார்த்து நாராயண முதலாளி அழைப்பதாக ஒருவன் வந்து சொல்லிவிட்டு போனான். முதலாளி கூப்பிடுறாரு, போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், நீ தறிய கெடுத்துடாத, ஜாக்கிரத. வீதியில் இறங்கி ஓட ஆரம்பித்தான் ராமானுஜம். கெங்கம்மாள் பத்மாவதியை நெருங்கி வந்து நின்றபடி வெறிக்கத் தொடங்கினாள். ஏன் பாட்டி அப்படி பார்க்குற? உன்னை கல்யாண கோலத்துல முகூர்த்த பட்டோட கற்பனை பண்ணி பார்த்தேன்டா என்கிறாள் கெங்கம்மாள். பட்டு புடவை கனவெல்லாம் வேண்டாம் பாட்டி, அது பணக்கார கனவு என்று திருத்தினாள். நாம நெய்யிற ஒண்ணு நமக்கு சொந்தமில்ல பாத்தியா? பார்த்து பார்த்து சின்ன குழந்தைய பெரிய மனுஷியாக்குற மாதிரி கவனிச்சு கவனிச்சு நெய்யிறோம். ஆனா ஒரு புடவை நமக்குன்னு வாங்கிக்க வக்கில்ல பாத்தியா? உடைந்த குரலில் அழ ஆரம்பித்தாள் கெங்கம்மாள். நாராயண முதலாளி பட்டு வஸ்திரத்தில் பஞ்சகச்சம் உடுத்தி நாமமெல்லாம் போட்டிருந்தார். ஊஞ்சலில் ஆடியபடி வெற்றிலை போடும் அவர் அருகில் அவர் சகதர்மினி. ஆமா, ராமானுஜம் வந்தானாமே கேட்கிறார். ஆமா, அவனோட அத்தையும் வந்திருந்தா. என்ன செய்தி? பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறான் போல இருக்கு. கல்யாண முகூர்த்த பட்டுக்கு நம்ம பட்டு புடவையில ஒன்ன சகாயமா வாங்கிக்கலாமான்னு பாக்குறான். சகாயமானா பாதிக்கு பாதி பணம் தர பிரியப்படுறான். மிச்சம் நம்ம நன்கொடை போல தெரியுது. ஏன் முழுசா ஒரு புடவையே கொடுத்தா கசக்குதோ? நாராயண முதலாளியின் அந்த கேள்வி முன் திக்குமுக்காடி போனால் அவர் மனைவி. பத்மாவதி நல்ல பொண்ணு, தாராளமா செய்யலாம், நானே சொல்லணும்னு இருந்தேன் என்றாள். அவ நெய்யிற 3 புடவையில ஒன்று பத்மாவதிக்கு, இன்னொன்னு உனக்கு, மூணாவது உன் மகளுக்கு. சரிதானே? ரொம்ப சந்தோஷம். ஆனா அவன் வந்தா சொல்லாத, கொஞ்சம் தண்ணி காட்டுவான், என்ன பண்றான்னு பாப்போம். ஓசப்படாம கல்யாணத்துக்கு முதல் நாள் கொண்டு போய் கொடுப்போம். என்ன சொல்ற? நாராயண முதலாளி அப்படி சொல்லும் போதே ராமானுஜம் வந்துவிட்டான். கும்பிட்டபடி கை கட்டி நின்றான். வா ராமானுஜம், புடவை தயாராயிடுச்சா?
ஆகிட்டிருக்கு. ஆமா, என்ன விஷயம்? என்னை பார்க்க உன் அத்தையோட வந்திருந்தியாமே? ஆமா முதலாளி. ராமானுஜம் இப்படி ஆரம்பித்து வந்த எண்ணத்தை சொல்லி நிறுத்தவும் நாராயண முதலாளியின் உதட்டில் செயற்கையான சிரிப்பு. ஒரு புடவைக்கு 1000 ரூபாய் தள்ளி கேட்கிறியே, உனக்கே நியாயமா படுதா என்று திருப்பி கேட்டார். ராமானுஜம் முகம் லேசாக இறுகிற்று. நான் முதல்ல உனக்கு புடவைய விற்கிறதா இல்லை, அந்த 3 புடவையும் என் மனைவி மக்களுக்கு நல்லபடியா முடிச்சு உடனே கொண்டு வா என்றார் சற்று அதட்டலாக. ராமானுஜம் சோகமாக அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தான். நில்லு ராமானுஜம், அதுல ஒரு புடவை முகூர்த்த புடவை, வேலைப்பாடு நல்லா இருக்கணும், ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. ஒரு கரை கண்டு கண்டா கூட புடவை வேண்டாம்னு சொல்லிடுவேன். பணத்தை நீ எண்ணி வச்சாகணும். ராமானுஜம் தலை அதை கேட்டு அதிர்ச்சியோடு ஆமோதிக்கிறது. வீடு திரும்பி ராமானுஜம் சொன்னதை கேட்டு கெங்கம்மாள் ஆடி போனாள். பத்மாவதி முகத்தில் இரத்தமே செத்து விட்டிருந்தது. போகட்டும் போப்பா, இந்த பட்டு புடவை இல்லைனாதான் செத்துடுவேனா? எல்லாம் நார்பட்டு போதும் போ. அவனை தேற்ற பார்த்தாள். ராமானுஜம் தன்னை தேற்றிக்கொண்டு அந்த புடவையை நெய்து முடிக்க ஆரம்பித்தான். நெய்து முடித்த புடவையை கெங்கம்மாள் ஆசையாக பார்த்தாள். முறைப்படி மடிக்காமல் தறி மரத்தில் அந்த சதுரக்கட்டையில் அது சுருண்டிருந்தது. இனிதான் மடிக்க வேண்டும். அதற்கு முன் 5 வட்டிக்கு கல்யாண கடனாக ஒருவர் 2000 ரூபாய் தருவதாக சொன்னதை நம்பி அதை வாங்கி வர கிளம்பிக் கொண்டிருந்தான் ராமானுஜம். அப்பா, கடன் வாங்கியாவது எனக்கு கல்யாணம் பண்ணணுமா கேட்கிறாள் பத்மாவதி. நமக்கெல்லாம் வேற வழி ஏதுமா? திருப்பி கேட்கிறான் ராமானுஜம். எனக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா. அப்படி சொல்லாத தங்கம், இதெல்லாம் ஒரு தகப்பன் கடமை. பத்மாவதியின் கண்களில் நீர் துளிக்கிறது. உன் கல்யாணத்துக்காக ராவு பகல் பார்க்காம அவன் நெசவு செய்ததுல காலெல்லாம் கொப்புளம்மா என்று கெங்கம்மாள் இடையில் நுழைகிறாள். பத்மாவதிக்கு முள் குத்தின மாதிரி வலித்தது. அப்பா என்று அலறியபடி காலை பார்த்தாள். ராமானுஜம் அவளிடம் காலை காட்டாமல் நடக்க ஆரம்பித்து விட்டான். உள்ளே தாயின் இருமல் சப்தம் தொடர்ந்து பத்மாவதியை அவள் அழைக்கிறாள். அம்மா கூப்பிட்டையா?
போய் கேட்கிறாள். ஆமாண்டா கண்ணு. ஆமா, அந்த பட்டு புடவை நெஞ்சு முடிச்சாச்சா? எப்படி வந்திருக்கு? அதன் பின்புலம் தெரியாது அவளுக்கு. ஆர்வமாக கேட்கிறாள். என்ன பதில் சொல்வது இவளுக்கு? பத்மாவதியிடம் திணறல். அருமையா வந்திருக்கு. உன் மகளை பட்டு உடுத்தி பார்த்தா அசந்து போயிடுவ. கெங்கம்மாள் எடுத்து கொடுத்தபடி பத்மாவதியை பார்த்து ஏதோ சமிகை செய்தாள். நோயாளியான அவளிடம் எந்த நெருப்பான நிஜத்தையும் பேசாதே என்பது போன்ற அந்த சமிகை பத்மாவுக்கு புரிந்து போயிற்று. அப்படியா பத்மா? பத்மா, ஒரு தடவை அதை உடுத்திக்கிட்டு என் எதிர்க்க வாயேன், கண் குளிர நான் பார்க்கணும் என்றாள் இருமலுடன் அவள் தாய். தூக்கி வாரி போட்டது பத்மாவதிக்கு. ஆனால் கெங்கம்மாள் பதற்றப்பட்ட மாதிரி தெரியவில்லை. போய் உடுத்திக்கிட்டு வா என்றாள் சாதாரணமாக. அத்தை, அது நாராயண முதலியோடது. காதோரமாக பதறினாள் பத்மாவதி. இருக்கட்டுமே, ஒரு தடவை கட்டிட்டு மடிச்சு கொடுத்தா தெரியவா போகுது? நாம நெஞ்ச புடவை இது, உடுத்தி பார்த்தா ஒரு தப்பும் இல்லை. இருவரும் சேர்ந்து பத்மாவதியை பிடித்து தள்ளினர். ஒரு வழியாக உடுத்தி கொண்டு தேவதை போல் எதிரே வந்தாள் பத்மாவதி. ஆஹா, என்ன அழகு! இருவரும் மாய்ந்து மாய்ந்து போயினர். தாய்க்காரி ஆசையோடு தழுவிக்கொண்டாள். திடுமென்று இருமல் பீறிட்டது. வாய் வழியாக இரத்தம் கொப்பளித்து புடவையின் தலைப்பை முற்றிலுமாக நனைத்தது. பத்மாவதிக்கு கால் நரம்பே அருந்த மாதிரி ஆகிவிட்டது. ஐயோ அத்தை, 5 வட்டிக்கும் 10 வட்டிக்கும் அப்பா பணம் வாங்க போயிருக்காரு, இங்க இப்படி ஆயிடுச்சே, இதுக்கு பணத்துக்கு அவர் எங்க போவாரு? என்ன கொல்ல போறாரு? கத்தி விட்டாள். கெங்கம்மாளிடம் பதில் இல்லை. அவளும் திணறத் தொடங்கியிருந்தாள். தாய்க்காரியோ ஒன்றும் புரியாமல் இடைவிடாமல் இருமிக் கொண்டிருந்தாள். பத்மாவதியின் இதயம் காதை அடைப்பது போல் அந்த பட்டுப்புடவையே பார்த்தபடி துடிக்க தொடங்கியிருந்தது. ச்சே, எப்படியெல்லாம் தகப்பனை கஷ்டப்படுத்துகிறோம். இப்படி ஒரு பெண் ஜென்மமாய் பிறந்திருக்கவே வேண்டாம். பணம் வாங்க போன இடத்தில் எதிர்பாராத விதமாக தட்டுப்பட்டார் நாராயண முதலாளி. அவரை பார்க்கவே ராமானுஜத்திற்கு பிடிக்கவில்லை. ஆனால் நாராயண முதலாளியோ அவன் கோபத்தை வெகுவாக ரசித்தார். மெல்ல அருகே சென்று புடவை முடிஞ்சிருச்சா என்றார். எல்லாம் முடிஞ்சாச்சு. வீட்டுக்கு போய் மடிச்சு எடுத்து வந்து முதல்ல உங்க மூஞ்சில விட்டெறிஞ்சிட்டு மறுவேலை பார்க்குறேன் என்றான் தினவான அவன். ஏன் என் பேர்ல இவ்வளோ கோபம்? ஏன் புடவையத்தானே நான் கேட்குறேன் என்றார் நாராயண முதலாளி. வாஸ்தவந்தான், நெய்யை மட்டும்தான் நாங்க உடுத்திக்கிறதெல்லாம் நீங்க தான். ஏழைக்கெல்லாம் பட்டு ஆசை வரலாமா என்ன என்று ராமானுஜம் வெடித்த போது அவனை அறியாமல் அழுதே விட்டான். நாராயண முதலாளிக்கு அதற்கு மேல் அவனை சோதிக்க பிடிக்கவில்லை. உண்மையை போட்டு உடைத்த போது ராமானுஜத்திற்கு தலையை சுற்றியது. முதலாளி, அந்த புடவை ஏன் பொண்ணுக்கேவா? நிஜமாவா? ஒரு பைசா கூட உங்களுக்கு வேண்டாமா? திக்கலும் திணறலுமாக கேட்டான். ஆமாண்டா, அவளும் என் பொண்ணு தானே. நீ எதுக்கு வட்டிக்கு கடன் வாங்குற? நான் தரேன்டா, வட்டி இல்லாத கடன் என்ற அவரை நன்றி பெருக்கோடு கும்பிட்டு விட்டு சந்தோஷ வெள்ளத்தோடு வீட்டை அடைந்தவன் அப்படியே ஸ்தம்பித்து நொறுங்கி போனான். பத்மாவதியின் கால் மாட்டில் அந்த பட்டு உடல் விரைத்து கிடந்தது. கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.